ஏனுங்க இன்னும் என்னத்துக்கு உலாத்திக்கிட்டே இருக்கிறீங்க? படுக்கல?
வாய மூடி. எவனோ எங்கேயோ ஜப்தி பண்ணா இவனுக்கு என்ன? பத்தாயிரம் ரூபாய் எங்க அப்பன்ட்ட வாங்கிக்க. இவனுக்கு எம்ஜிஆர் படம் பார்க்கணும்னு ஆசை இருந்தா டவுன்ல போய் பார்க்க வேண்டியதுதானே. அந்த படப்பொட்டிக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், அதையும் எங்க அப்பன்ட்ட வாங்கிக்க. இன்னைக்கு அவன் வரட்டும்.
இங்கே படம் காட்டுறாங்க, அங்க பாரு, உட்கார்.
அம்மா, என்னை விட்டு நீங்க போகவே மாட்டீங்கம்மா. ரொம்ப காலத்துக்கு என் கூடவே இருப்பீங்கம்மா. அம்மா, அம்மா, என்ன அம்மா?
சொன்னா கேளுங்க, இந்நேரத்துல என்னத்துக்கு அவங்ககிட்ட யுத்தம் பண்ணிக்கிட்டு? பாவம் என் புள்ள, படம் முடிஞ்சு ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ அசதியா வருவான்.
ஆமா ஆமா, அசதி ஆகுறதுக்கு நாள் பூரா மம்பட்டியை பிடிச்சு பொழந்து கட்டிட்டாரு. அவனை விட போறது இல்லடி, நானாச்சு அவனாச்சு.
அப்படி
ஏய் கை தட்டா, சும்மா படம் பார்த்துட்டு இருக்க கழுத.
கலர் நோட் சொல்லு.
டேய் கலர் மாத்திரா. டேய் சேப் கலர் மாத்திரா. மஞ்சள் கலர் மாத்திரா. அட டேய், அட படம் நல்லா தான் ஓடிட்டு இருந்தது. அட எது கடை விட்டீங்க? டேய் எவன்டா குரல் கொடுத்தது? டேய் படத்தை நிறுத்துறா, நிறுத்து, முதல்ல படத்தை நிறுத்து, படத்தை நிறுத்து, லைட்டை போடி. ஐயோ எவன்டா குரல் கொடுத்தது? அருவாள் எடுத்துட்டு வந்தா கூறு போட்டுருவேன். ஏன்னா நாங்க பொட்டி எடுத்துட்டு வரலன்னா நீங்க எம்ஜிஆர் படம் பாத்துருவீங்களா இங்க? உட்காரா பேசாம. ஓ ராஜ்குடி சம்பளியா, மன்னிச்சுக்கு சாமி. அதானே பார்த்தேன். டேய் லைட் ஆஃப் பண்ணு, படத்தை போடுறா.
சொன்னா கேளுங்க, இந்நேரத்துல சண்டை கட்டி என் புள்ள கோச்சுக்கிட்டு சாப்பிடாமயே தூங்கிருவாங்க.
உன் பையன் உருப்படாம போயிட்டு இருக்கான், அதை பத்தி உனக்கு கவலை இல்ல. ஒருவேளை சோத்துக்கா கவலைப்படுற?
எங்க எங்க சொன்னா கேளுங்க.
ஏன்னா சிம்பிளி நம்ம மோட்டார் பைக்ல அந்த புடுபுடு சத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு.
சொல்லுங்க.
அந்த ராக்கெட் சைலன்ஸ் ஒண்ணு இருக்கா, அதை வாங்கி மாட்டோம்னா சத்தம் பிரமாமா கேட்கும். அது மட்டும் இல்ல, அப்புறம் அந்த டாங்கி ஆறணும் கழுத ஆறணும் என்னமோ சொன்னாங்க, அதை கூட அவசியம் வாங்கி மாட்டிருந்தா.
ஆமாமா, அதை மாட்டி அடிச்சோன்னு வைங்க, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே பையன் வரான்னு ஐயன் வெள வெளத்து நடுநடுங்கி நிக்க மாட்டாரு. என்ன சொல்றீங்க?
ஏண்டா இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்தா பேசிட்டு வர்றியே, உங்க அப்பா என்ன நோட் அடிக்கிற மிஷினா வச்சிருக்கான்? செலவு பண்றதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம்.
நீ என்ன எப்ப பாரு காசு பணத்தை பத்தியே பேசிட்டு இருக்க?
நான் கேட்காம வேற எவன்டா கேட்பான்?
நீ என்ன எதுக்கா பெத்த?
பெத்தது சொத்தை காப்பாத்துறதுக்கு, அழிக்கிறதுக்கு இல்ல.
இது ஒண்ணும் நீ சம்பாதிச்ச சொத்து கிடையாது, எங்க தாத்தா சம்பாதிச்சது.
தாத்தாவா?
ஆமா, தாத்தா சம்பாதிச்சதை அனுபவிக்கிறதுக்கு பேரனுக்கு உரிமை இருக்கு. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இது செல்லும்.
கோர்ட்டுக்கா?
ஐயோ ஐயோ, நெஞ்சு வலிக்குதுங்க. ஐயோ வடியாங்களே.
என்னடியாச்சு? என்னாச்சு?
நெஞ்சு வலிக்குதுங்க.
டேய் சிம்பிளி, ஓடி போய் வைத்தியர் கூட்டு வாடா, போடா.
ஈஸ்வரி, என்னாச்சுமா? என்னாச்சு? ஏன் இப்படி துடிக்கிறீங்க? என்னாச்சு சொல்லு. டேய், பாத்துட்டே போறியாடா? போய் வைத்தியரை கூட்டியாடா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், வைத்தியர் வரதுக்கு நேரம் நம்மளே வைத்தியர்ட்ட போயிடலாம்.
வலிக்குதுன்னு சொன்னீங்க.
பொடி நடையா போயிடலாங்க.
சரி சரி, வா, மெதுவா வா.
என்ன விட்டுடுங்க, நான் இன்னொரு வாட்டி வர மாட்டேன்.
டேய் விடுங்கடா. மாங்காய் திருநியா? சொல்லுப்பா, மாங்காய் திருநியா?
ஆமா.
எத்தனை மாங்காய் திருடி சாப்பிட்ட?
ஒண்ணே ஒண்ணுதான்.
ரெண்டு இல்ல?
இல்ல, ஒண்ணே ஒண்ணுதான்.
அப்படியா? ஆ காட்டு. இன்னொரு வாட்டி தோட்டத்துக்குள்ள நுழைஞ்ச மொத்த பல்லையும் உடைச்சிருவேன். கத்தாத.
அண்ணி அண்ணி சீக்கிரம் அண்ணன் எழுப்புங்க.
என்னங்க என்னங்க?
என்னடி?
உங்க பெரிய ஆத்தாலும் பெரியப்பனும் வந்துகிட்டு இருக்காங்க.
ஏ அம்மா சார், செங்கோடா
வந்துட்டாத்தா.
எவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்க? எங்கடா போயிருந்தீங்க எல்லாம்?
எந்திரங்காட்டுல வேலை நடக்குதுலாத்தா, அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கேன்.
டேய், என்னடா எல்லாத்தையும் நீயே சுமந்துக்கிட்டு வர? ஆளுக்கு ஒண்ணு கொடுக்க கூடாது.
யாரு இதுங்களா? தண்டம் நல்லா தின்னு தூங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ கூட எழுப்பி தான் கூட்டிட்டு வரேன். டேய் ஏறடா, ஓடி போயிட்டு பெரிய ஒரு சேர் எடுத்துட்டு வா. டேய் அந்த பையன் கொடுத்துட்டு போ.
ஆமா, எங்கடா உங்க ஒப்பனை காணா?
அத வராராத்தா. அப்பப்ப மாந்தப்புக்குள்ள பசங்க பூந்துடுறாங்க, அதான் ஒரு எட்டு பாத்துட்டு வந்தேன்.
சரி சரி.
பெரியப்பா வந்திக்கா. பெரியமா ஒட்டி நில்லு, ரெண்டு பேத்துக்கு சேர்ந்தாப்புல பிடிக்கிறேன்.
பெரியப்பா, ரெண்டு லோடு தேங்காய் இருபத்தி நாலாயிரம், நூறு மூட்டை நெல்லு இருபதாயிரம், மஞ்சள் ஐம்பது சட்டை லட்சத்தி பதினஞ்சாயிரம், மொத்தம் லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம்.
ஏய் செங்கோடா.
பெரியப்பா,
இந்த பத்தாயிரம், இந்த பணத்தை வீட்டு செலவுக்கு வச்சுக்க.
சரி பெரியப்பா.
ஏனுங்க மணிகார் வீட்டு புள்ள சீருக்கு நேரமாச்சுல்ல?
ஆமா, மறந்துட்டேன்.
இந்தாப்பா பத்தாயிரம். தாம் பெத்த பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு சீட்டாடுறதுக்கு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புறாரு. வருஷம் பூரா நாம இந்த தோட்டத்துல கிடக்குறோம். இந்த பணம் குடும்ப செலவுக்கு பத்தாது பெரியப்பா, இன்னொரு பத்தாயிரம் சேர்த்து கொடுன்னு கேட்கறதுக்கு உனக்கு வக்கீலா போச்சு. மூன்று லோடு தேங்காய்ப்பா அனுப்பிச்சது. ஆனா பெரியப்பா கிட்ட ரெண்டு லோடு தான் கணக்கு சொன்னேன். இந்தாங்கப்பா பதினெட்டாயிரம்.
ஏன்னா இது தப்பு இல்லைங்களாண்ணா?
போட்டா.
இந்த விஷயத்தை பெரியப்பா கிட்ட சொன்ன கொன்னுருவேன்.
கொஞ்சம் இரு. ஏ சங்குலி,
என்னங்க சொன்ன பணா?
இங்க வாங்க.
என்னங்க சொன்ன பணா?
என் கூட ஒரு போட்டோ எடுத்துக்க.
என்னது போட்டோவா? நீங்க எவ்வளவு பெரிய மனுஷரு, உங்க கூட உட்கார்ந்து நான் போட்டோ எடுத்துக்கலாங்களா?
பரவாயில்ல உட்கார்றா.
இல்லைங்க, உங்க கூட சரி சரிக்கு உட்கார்ந்து அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க.
நான் ஆசையா கேட்கறேன்ல.
ஆசையாவா? உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
ம், இப்ப நான் எதுக்காக உங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டேன் தெரியுமா?
அதான் ஆசையான்னு சொன்னீங்களே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிட்ட. இவன் என்கிட்ட மூவாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கான், இவன் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கான், நீ பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்க. திடீர்னு யாராவது ஊரை விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோ, போலீஸ்க்கு அடையாளம் காட்ட வேண்டாம். அதுக்காக தான் எடுத்துக்கிட்டேன். ஆசையா ஆசை.
ரெடியா? சிரிங்க. மாமூலா போடுற மாதிரி பெரிய சைஸ் தானுங்க.
ஆமா, நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர்ற வேலை இருக்கு. வரும்போது கடைக்கு வர்றேன், போட்டோ ரெடியா இருக்கணும்.
ஏங்க என்னங்க உள்ள ரொம்ப லட்சணமா இருக்குல்ல?
லட்சணமா கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டுண்டா.
யோ இங்க வாயா. நடுவால இருக்க அந்த பொண்ணு யாரு?
அதை நான் எடுக்கலைங்க, முதல் எடுத்தது.
யார் எடுத்தா என்ன யாருன்னு கேக்குறேன்ல.
இத பாருங்க, சுத்தி வர முப்பது கிராமம் இருக்குது. தினசரி நாற்பது ஐம்பது பேர் போட்டோ எடுக்க வர்றாங்க. நாங்களும் வாரத்துக்கு மூணு நாள் கல்யாணத்துக்கு போறோம். யாரு என்னங்கிற விவரம் எப்படிங்க தெரியும்?
சரி, யார் என்ன நான் கண்டுபிடிச்சுக்கிறோம், அந்த போட்டோ கொடு.
ஐயோ, விளம்பரத்துக்கு வச்சது கொடுக்க கூடாதுங்க.
யாருக்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? அரஞ்சனா வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ. போடா போய் வரா.
ஏய், ஏன் அந்த ஆளுட்டு போய்
நீங்க சும்மா இருங்க. இந்த காலத்துல இப்படி இருந்தா மதிப்பு, இல்லன்னா அவன் இழிச்சவன் நம்மள ஏறி மீச்ச மாட்டானுங்க.
ஒரு ஐநூறு ரூபாய் பணமாவது கொடுங்களேன்.
ஐநூறு என்னையா, ஆயிரம் வேணாலும் தர்றேன். டேய் செம்பிள்.
ஏங்க எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த போட்டோவையும் கையோட வாங்கி போயிட்டான்னு வைங்க, யார் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். கல்யாண செலவு ஒன்னாயிரம் இல்ல?
யோ, அது அயல்நாட்டு பொண்ணியா?
தெரியும், பொள்ளாச்சி தாண்டி தானே?
சே,
அதையும் தாண்டியா? சரி வேண்டாம் விடு. ஏன் இந்த போட்டோ ஒரே தூசும் தும்பமா இருக்க, அதெல்லாம் தொடச்சு அழகா வைக்கிறது இல்லையா? இங்க என்ன ஒரே மண்ணா இருக்கு? ஓ அதுல இருக்கா? சரி அதுவும் நல்லதா இருக்கு, பரவாயில்ல விடு.
ஏன்னா சிம்பிளி, பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அங்க நிறைய டிரைவர் கண்டக்டர் எல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ணை எந்த ஊர்லயாவது பாத்துருக்காங்கன்னு சொல்லி விசாரிச்சு வர்றியா?
நல்லா இருக்க. இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது? பாக்குறவன் என்ன பைத்தியக்காரன் நினைக்க மாட்டான்?
இப்பவே உன்னை பார்த்தா அப்படித்தான்டா இருக்கு.
அது சரி,
நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்சா நம்ம என்ன பண்றது?
நம்மளை பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் இருந்தா என்ன பண்றது?
ஆரம்பத்திலேயே அபசகனமா பேசாதடா. இந்த பொண்ணு எனக்குன்னே பிறந்தவ, நிச்சயமா இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது. எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க, நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன். இந்தாங்க, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும். ஐயோ, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும், புரியுதா?
வரும் வரும், கண்டிப்பா வரும்.
இழிச்ச சந்தோஷம்.
என்ன சரி சரி.
காணவில்லை காணவில்லை. என்னடா அது காணவில்லைன்னு போட்டு கீழே என்னென்னமோ எழுதியிருக்கு?
அதாங்க அந்த பொண்ணுக்கு பைத்தியம், அதனால காணாம போயிடுச்சு. யார் கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசுன்னு கொடுத்துருக்கேன்.
அறிவு கட்டவனே, நான் கட்டிக்க போற புள்ள அது எதுக்கு நான் பைத்தியம் பேப்பர்ல போட்டேன்?
அட புரியாத ஆளா இருக்கீங்களே, அந்த பொண்ணு போட்டோ பேப்பர்ல போட்டதானே போலீஸோ இல்ல வேற யாராச்சும் நேர்ல கூட்டு வருவாங்க, இல்ல நமக்கு தகவல் கொடுப்பாங்க.
இப்படிக்கு என்னடா அது இப்படிக்குன்னு போட்டு கீழே என் பேர் இல்ல வேற ஏதோ பேர் மாதிரி இருக்கு.
நம்ம சூனா பானா பேரு.
சூனா பானா யார்? நம்ம ஊர் செட்டியாரா?
ஆமா.
எதுக்கு என் பேருக்கு பதிலா அந்த ஆள் பேர் கொடுத்த?
வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது வில்லங்க வந்துச்சுன்னு வைங்க, அவர் மாட்டிக்கிட்டோம், அதனாலதான் அவர் பேரை கொடுத்தேன்.